நமக்கு பிடிச்ச விஷயங்களை பற்றி பேசி அது என்ன, எப்படி இந்த உலகத்துக்கும் சமூகத்துக்கும் நமக்கும் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம். என்ன? ஆ, பைக் பிடிச்ச பைக், பைக் செல்லு செல்லு பார்த்தாச்சு. பைக் வாகனம் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம், அப்படி தானே? வாகனம் எடுத்த உடனே வாகனம் ஓட்ட தெரியாத கை தூக்கு. ஏ எல்லாம் பதினஞ்சு வயசு தானே ஆச்சு? எத்தனை வயசு ஆச்சு உனக்கு? எத்தனை உனக்கு?
எனக்கு பதினேழு.
உனக்கு எவ்வளோ?
பதினேழு.
உனக்கு இருபது.
இருபது
உனக்கு உனக்கு பதினாறு. பதினாறு வயசுலேயே அவ்வளோ பைக் படிச்சாச்சு. சட் நம்ம சட்டம் என்ன சொல்லுது?
பதினெட்டு வயசு ஆனாதான்
பதினெட்டு வயசு
பதினெட்டு வயசாக வண்டி படிக்க சொல்லுது. அப்போது நீங்கள் சட்டப்படியே வண்டி ஓட்டப்படாது. ஆனால் எல்லாருக்கும் என்ன செய்யும்? வண்டி ஓட்ட தெரியும்.
ஓட்ட தெரியும்.
வண்டி யாருக்கெல்லாம் சொந்த வண்டி இருக்குது? என்ன வண்டி? இன்னொருத்தன் வேற என்ன வண்டி?
அவன் ஊருக்கு
டியூக்.
Duke two
Duke உனக்கு டியோ.
டியோ ஸ்கூட்டர்
அப்போது டியூக் வண்டி இருக்குது. அந்த வண்டியை வச்சு நீ எப்படி என்ன உனக்கு என்ன மாதிரி வண்டி ஓட்டுவா? ஃபாஸ்ட்டாக ஓட்டுவா, அது உனக்கு பிடிக்கும். ஃபாஸ்ட் ரைடிங் பிடிக்கும். சரி, ஒன்று. இன்னொன்று
டிராஃபிக் ஓட்டுறது டிராஃபிக் ஓட்டுறது
டிராஃபிக்கில் வண்டி ஓட்டுறது பிடிக்கும், நுழைஞ்சு நுழைஞ்சு போகிறது பிடிக்கும். ஆ சரி, அடுத்தது இந்த வீலிங் பண்ணுவாங்க, சுக்குன்னு தூக்குவாங்க, பேக்கை தூக்குவாங்க.
ஸ்டாப்பி பண்ண பிடிக்கணும்.
எது பிடிக்க அப்படின்னா என்னது?
ஸ்டாப்பி பேக் வீல் தூக்கு
ஸ்டாப்பிங் பண்ண பிடிக்கும். செய்வியா? செய்திருக்கிறியா? செய்திருக்கிறியா? ஸ்டாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே போகுமா?
போகாதுண்ணே, நிப்பாட்டி வேணா செஞ்சுருக்கேன்.
அப்படியே போ போ பேக் வீல் மட்டும் தூக்கி போகும். பிரேக் அடிச்சு அப்படியே பின்
தூக்கம், ஆனால் மூவ் ஆகாது.
போகும், கொஞ்சம் தூரம் போவாங்க.
அதெல்லாம் ட்ரெயின் பண்ணணும்.
ட்ரெயின் பண்ணணும். அப்படி ட்ரெயின் பண்ணியிருக்கா?
இல்லை பண்ணதில்லை, ஒரு தடவை பண்ணி பார்த்துருக்கேன்.
பண்ணி பார்த்துருக்கா? கீழே விழுந்துருக்கிறியா?
இல்லைண்ணே,
ஒரு சக்ஸஸ் ஆகிட்டு வண்டியில் கீழே விழ மாட்டீங்களா?
சக்ஸஸ் ஆயிடுச்சு.
இன்னைக்கு வரை விழுந்ததில்லை.
இன்னைக்கு வரைக்கும் விழுந்ததில்லை. சாதனையாக சொல்கிறான் பாரு, இன்னைக்கு வரைக்கும் விழுந்ததில்லை.
விழுந்தது
வீலிங் பண்ணால் உழுவாங்கல்ல? வீலிங் பண்ணால் ஃப்ரெண்டு வீல் தூக்குனா விழுந்து விழுந்து எழும்புவாங்கல்ல? என்ன பண்ண வீடியோவில் பார்க்குறீங்களா? விழுந்தா என்ன ஆகும்? அடிப்படான்னு ஒன்றும் செய்யாது. செய்யுமா செய்யாதா? ஒன்றும் செய்யாது. வண்டி வாகனம் ஓட்டுறது ஸ்பீடாக ஓட்டுறது கரெக்டு தான், எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த உலகத்தில் வண்டி வாகனம் ஓட்டுறது என்ன செய்யும்? ஸ்பீடாக ஓட்டுறது பிடிக்கும், டிராஃபிக்கில் ஓட்டுறது பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கும் பிடிக்கும். இப்போ நான் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுல்ல, எனக்கும் பிடிக்கும். நானும் இது உங்களே மாதிரி ப வயசத்தில் வேலை கிடைக்கும் போது நானும் இதே மாதிரி வண்டி வச்சுருந்தேன். நீங்கள் டியூக் அப்படி புதுசுங்கிறீங்களா? அப்போ ஃபேமஸ் எதுன்னு வண்டி ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் ஏமா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டேன். இன்னும்
நம்ம நம்ம ஃபஸ்ட்டு வண்டி அதுதான். அப்போ நமக்கு உங்களே மாதிரி தான் இருக்கணும். ட்ரா எங்கேயும் ஸ்பீடு போகிறது பிடிக்கும், ஸ்பீடாக போக மாட்டேன், ரொம்ப அதிகம் போக மாட்டேன். டிராஃபிக்குள்ளே போகிறது நல்லா பிடிக்கும். டவுனுக்குள்ளே வந்தால் நம்ம என்ன செய்யணும்? திருப்பியும் போகணும். இப்போ இது நம்ம வேகமாக போகிறது, நம்ம வேகமாக போகிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. இன்னொருத்தனுக்கு அது அவ்வளோ என்ன செய்யும்? இடைஞ்சலாகும். ஸ்பீடாக போகிறோம், நாம் ஸ்பீடாக போயிடுவோம். இன்னொருத்தனுக்கு பயமுறுத்தி நம்ம ஸ்பீடாக போக முடியும். அப்படி தானே? சரி தானே? ஸ்பீடாக போகிறது பிடிக்கும். எவ்வளோ ஸ்பீடாக போகிறது பிடிக்கும்? ஒரு வண்டி, நம்ம வண்டி ஒருத்தன் முன்ன போயிடக்கூடாது, அப்படி தானே? எனக்கு முன்ன ஒருத்தன் போயிட்டா அவனை பிடிச்சாகணும். எந்த வண்டியை கிடு வண்டியாக இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம்? பிடிக்கணும். ஒன்று டியூக்கை வச்சு பிடிக்கிறதும் யமகா வச்சு பிடிக்கிறதும் இல்லை.
ஒரு டக்கா வண்டியை வச்சு என்ன செய்யணும்? அவனை பிடிக்கணும். அதான் வீரம். சும்மா ஒரு நல்ல வண்டியே ஒன்றும் இல்லை, எவங்கிட்ட கொடுத்தாலும் என்ன செய்வான்?
யார் வேணா
இப்படி திருக்கி பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பான். அது வீரமா? புத்திசாலித்தனம் வேணும்ல. நம்ம வந்து பிளேயர், நமக்கு இன்ஜுரி ஆயிடக்கூடாது. நம்ம இந்த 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 சமூகத்துக்கு நிறைய என்ன செய்ய வேண்டியிருக்கு, செய்ய வேண்டியிருக்கு, கொடுக்க வேண்டியிருக்கு, ரசிக்க நம்ம நம்மளுக்கு நம்மளை வச்சு நிறைய பேர் ரசிக்க வேண்டியிருக்கு. நாமளும் ரசி நம்மளும் கேம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, இந்தியாவுக்கு வேண்டி என்ன செய்ய வேண்டியிருக்கு. இந்த இந்த உடல் ரீதியான அந்த உடலை நம்ம கெடுத்துடக்கூடாது. புரிஞ்சா? இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு ஒரு பையன், எனக்கு ஒரு ஒரு ஆள் சொன்னதை சொல்கிறேன். நான் வந்து ஆக்சுவலாக வந்து யமகா பைக் தான் வச்சுருந்தேன். ஸ்பீடாக நல்லா ஓட்டுவேன், வேலை கிடச்சிட்டு நல்லா விளையாடும் செய்வேன். அப்போ கன்னியாகுமரியில் ஒரு நாள் ஒரு மேட்ச் நடக்குது. கன்னியாகுமரி மேட்ச் டோர்னமெண்ட் போயிருக்கும். அப்போ அங்கே லிங்கன்னு ஒரு பெரிய ஒரு பெரிய கபடி பிளேயர், நல்ல பிளேயர், இறந்து போனால் பெரிய ரவுடி அவன், பெரிய ரவுடி. ரவுடின்னா இப்போ பெரிய ரவுடின்னா இப்போ நம்ம பா உங்க நீங்கள் நினைக்கிறோட பெரிய ரவுடி. கன்னியாகுமரியில் நான் ஒருக்கா போயிருக்கும்போது அதே நாள் அன்னைக்கு மேட்ச் அன்னைக்கு போயிருக்கோம். பகலை வந்து நாங்கள் சும்மா ஜூஸ் தான் குடிக்கணும் டவுனுக்கு போயிருக்கோம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதுக்கு ஏற்றால ஒரு சிவத்த கலர் புல்லட்டில் தலையில் ஒரு கட்டு, சட்டை கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் சட்டை கிடையாது, லுங்கி, ரெண்டு பக்கம் சாராய கேன், ஆடி போகிறான். அப்போ பார்த்தாலே ஒரு ரவுடின்னோன்னா ஒரு எப்படி இருக்குது, எப்படி பாரு. நம்ம எவ்வளோ விளையாடி நம்மளை ரசிகர்கள் வச்சுருக்கோம். அவன் சும்மா ஒரு கட்ட கட்ட பஞ்சாயத்து தான் ரவுடியும் பண்ணி ஒரு எவ்வளோ பேர் பேரம்புகளும் வச்சுருக்கான். நம்ம நான் நல்ல ஃப்ரெண்டு, என்னால் ஃப்ரெண்டு. மேட்ச்சு அதான் சாராயத்தெல்லாம் கொடுத்து இறக்கி போட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு அவன் வரான். அவன் என்ன செய்யான் வாராரு. நாங்கள் வந்து ஒம்பது மணிக்கு மேட்ச் கன்னியாகுமரி கேந்திரா வேந்த கேந்திரான்னு ஒரு இடத்துல மேட்ச். அதை முடிச்சு நாங்கள் நான் வந்து சா டிஃபன் சாப்பிட்றவங்க வெளியே வரோம். பைக்கில் ரெண்டு பேரும் வரோம். அப்போ அவங்க இருந்து வரான், அவன் புல்லட்டில் வரான். ஏய் என்ன ஏய் மக்கா என்னன்னு ஆ சரி. அவன் எங்கே போகிறான்னு கேட்டான். சாப்பிடான்னு சொன்னான். என்ன வண்டி எப்படி புதுசாக வண்டி வாங்கியிருக்கான்னு கேட்டான். ஆமாண்ணே. வண்டி பாப்பான்னு கேட்டான். பாப்பான்னு. கன்னியாகுமரியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தான். வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் யார் ஸ்பீடு யார் ஃபஸ்ட்டில் போகிறா சாப்பாடு வாங்கி தரணும். நான் அவனுக்கு வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா அவன் நம்ம வாங்கி தரணும். அவன் புல்லட், அந்த புல் அவன் அவன் ஏமாப்பட்டு அது தெரிஞ்சது இல்லை, நம்ம ஐடியா இல்லை. புல்லட்டுங்கிறது பெரிய ஃபேமஸ் இருக்கும். த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் நல்லா போகும். ஆனால் அது வந்து சடன் பிக்கப் கிடையாது, மெதுவாக தான் பிக்கப் பண்ணி போகும், மெதுவாக தான் போக முடியும். நான் வந்து எடுத்த உடனே அது நூறு டக்குன்னு என்ன செய்யாது, ஆர்எஸ்எல் எடுத்த நூறு பிடிச்சிரும்.
ஏறும். ஆர்எக்ஸ்
அதான் அதுக்கு பெனிஃபிட். அதுதான் அந்த ஒரு கிலோமீட்டரில் அவன் நம்மளை பிடிக்க முடியாது. நான் தெரிச்சு போனால் நூற்றி இருபதில் பிடிச்சி அங்கே முன்னாடி போனால் அவன் வரல. அவன் ஒரு பிடி பிடிச்சி பார்த்துட்டு அவன் ஒரு முக்கால் கிலோமீட்டர் அவனை விட்டுட்டு அப்புறம் ஃப்ரீயாக வந்தான். வந்து சொன்னான், என்கிட்ட சொன்ன வார்த்தையை கேளுங்க. மக்கா நீ இப்படி என்ன செய்யாத, போகாத, நீ ஒரு நல்ல விளையாட்டுக்காரன், நீ நல்ல விளையாட்டா, உன் திறமையே நிறைய இந்த சமூகம் நிறைய பார்க்க வேண்டியிருக்கு, வீணா உன் உயிரை என்ன செய்யாத, காலை கையை உடச்சிடாத.
நாட்டுக்கார
நான் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், எனக்கு என்னைக்கு உயிர் போக தெரியாது, எனக்கு தெரியாது, நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, நீ வாழ்ந்தா பிரயோஜனம்னு சொன்னான். அந்த பிரயோஜனம் என்ன பிரயோஜனம்.
யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவன் உயிரோட இல்லை. அவன் என்ன பண்ணிட்டானுங்க, ஜெயிலுக்குள்ளே வச்சு கழுத்தை வெட்டி முடிச்சுட்டாங்க. நண்பன் தான், நான் என்னன்னு சொல்லுது. ஆனால் அவனு நான் அவன் நம்மளை விட அவன் இப்போ சமூகத்தில் ஈசரிச்சார். பேப்பரில் லிங்கம் லிங்கம் லிங்கம்னா லிங்கம் தான், ரவின்னா யாருன்னு தெரியாது. ஆனால் நான் அன்னைக்கு உயிரோட இருக்கேன். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நான் என்ன நான் என்ன செய்ய தெரியும்படியாக இருக்கேன்.
தெரியும்.
காரணம் என்ன, நான் இவனோட மாதிரி முட்டாத்தனமாட்டி எந்த மாதிரி ரவுடி தொழில்களுக்கு போகாதனால தான். வாகனம் இருக்குங்கிறதுக்காக நாம் என்ன செய்யக்கூடாது, பெருசாக வேகக்கூடாது, நம்ம ஓட்டக்கூடாது. நம்ம மீது அடுத்தவங்களுக்கு நம்ம இடைஞ்சல். நம்ம நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது. இப்போ பார்த்தா நீ சாதாரண ஆளாக தெரியவா? நான் சொல்கிறேன் புரிஞ்சா? நானும் அன்னைக்கு இப்படி வருவேன், டீம் வைப்பேன், நான் இவ்வளோ நடத்துவேன்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது. ஆனால் சமூகத்தை அன்னைக்கு பாரு, எத்தனை பேர் என்ன பார்க்குறீங்க, ரவியானு ஒரு ஆள் இருந்து நான் அன்னைக்கே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி என் காலு கை உடஞ்சி இருந்திருப்போம்னா இவ்வளோ பேர் சந்திச்சிருக்க முடியுமா? இவ்வளோ பேர் நீங்கள் விளையாட்டை பற்றி ஒரு ஆர்வத்தோடு வந்து கலையை கற்றுக்க முடியுமா? அந்த வாய்ப்பு இருந்திருக்குமா? நிச்சயம் இருந்திருக்காது. அதனால் வாகனம் ஓட்டணும், நமக்கு தேவைக்கு ஓட்டணும், ஸ்பீடாக ஓட்டணுங்கிறது ஒரு இப்போ ஹைவே ரோடு இருக்குது, ஃப்ரீயான ரோடு நம்ம ஓட்டுறோம், ஒரு நியாயம் இருக்குது, நியாயம் இருக்குது.
ஃப்ரீயான ரோடு.
ரேஸ் ரேஸுக்குன்னு போகிறோம், வண்டி எடுத்து நிறைய ரேஸ் என்ன செய்யணும், ரேஸ் ஓட்டணும், ரேஸுக்கு போகிறோம், ரேஸ் பைக் ரேஸுக்கு போகிறோம், அதில் ஓட்டலாம். நான் பிடிச்சிருக்கு இந்த அஜித் குமார்லாம் போகிறாருல, ரேஸுக்கு போகிறாங்க, அது நியாயம் இருக்குது. பப்ளிக் ஓட்டுற இடத்துல, மக்கள் வர இடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது? ஏன்னா நீ உனக்கு வாகனத்தை தந்து தந்துட்டு உங்கள் அப்பா அம்மா இருந்து திருக்கு டிக்கு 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 எப்போ போனேன் எப்போ போய் வரணும்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, தாய் தந்தையர் என்ன செய்யக்கூடாது, பயத்தை கொடுத்தக்கூடாது.
பயப்படும்.
தாய் தந்தையர் ஒன்று ஆசீர்வாதம் தரணும். என் மகன் ஒன்றா பக்கத்தில் சொல்லுவான், ஏய் உன் மகன் போன போக்க போகிற அவன் எங்கே விழுந்து சாவான்னு சொல்லுவான். அந்த கேட்க காதுக்கு எப்படி இருக்கும், கஷ்டமாக இருக்குமா இல்லையா?
கஷ்டமாக இருக்கு.
அதனால் வாகனம் வந்து வேணும், ஓட்டணும். நான் ஓட்டுன்னு சொல்கிறேன். ஏ தம்பி ஓட்டணும்டா. இதே மாதிரி கார், நான் ஒரு கார் வாங்கிட்டேன். கார் அப்புறம் ஒரு லான்சர் கார் வச்சுருந்தேன், உங்களுக்கு தெரியாது, பழைய கார். இதே மாதிரி தான் வண்டி வந்து ஒரு நாள் சும்மா கும்பகோணத்துக்கு போகணும், தனியாக தானே போவோம். ஆக்சுவலாக தனிமை தான் எனக்கு என்ன செய்யும், ரொம்ப பிடிக்கும். நம்ம யோசிக்கிறது தாட்டு இதெல்லாம் நிறைய விஷயம் பிடிக்கும். ஒரு மூணு நாளாட்டு ஒரு அந்த மகா மகத்தோட ஒரு அமாவாசையோட நான் அங்கே போகிறேன். போயிட்டு தனியாக தான் போனேன். தனியாக போய் இருந்துட்டு எல்லாம் சாமி மேலே கும்பிட்டு கோயில் நிறைய கோயில் போனேன். அங்கே நிறைய என்ன இருக்குது, நிறைய கோயில் இருக்குல்ல கும்பகோணம் சைடு, உங்கள் தஞ்சாவூர் பக்கம் இருக்குல்ல தம்பி, நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அங்கே விட்டு சரி கிளம்புவோம் அப்படின்ட்டு எத்தனை மணிக்கு கிளம்புறேன், ஒரு ஏழு மணிக்கு காலையில் அங்கே ஒரு ஆயிரம் லிங்கம் உள்ள ஒரு கோயில் இருக்குது. கடைசியாக கடைசியாக அந்த கோயிலை கும்பிட்டுட்டு வெளியே பக்கத்தில் ஒரு என்ன செய்வாங்க, ஒரு இட்லி கடை இருக்குது, ஒரு பெரிய ஓலை கடை, இட்லி கடை. நல்ல இட்லியை சாப்பிட்டு வண்டியில் ஏறினேன். ஏறும்போது மெதுவாக அதே திங்க மெதுவாக தான் போனேன். எண்பது கிலோமீட்டர் ஐம்பது அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடெலாம் போயிட்டே இருந்தேன். திடீர்னு தோணுச்சு, எல்லாவனும் வண்டியை நானும் ஓட்டேன் நீயும் ஓட்டேன், ஸ்பீடாக போகிறேன். மெட்ராஸ்லேருந்து நான் அப்போ அஞ்சு மணி நேரத்தில் வந்துட்டேன் திருநெல்வேலிக்கு, ஆறு மணி நேரத்தில் வந்துட்டேன் அப்படின்னா சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன இவனு சொல்லு, உண்மையா பொய்யா? உண்மையா ஒரு தடவை நம்ம ஓட்டி பார்த்துருவோம் அப்படின்ட்டு கும்பகோணத்துலேருந்து பாதி வந்துட்டேன்.
நம்ம ஒரு தடவை செஞ்சு பார்த்துருவோம்.
தஞ்சாவூர் திருச்சி திருச்சி வரேன். திருச்சி திருச்சி வர ரூட்டு தான். வர ரூட்டில் பார்த்தேன், அவர் அதில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்தேன். திருச்சி வர ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஸ்லோவாக கொஞ்சம் மீடியமாக இருந்தேன். திருச்சி வரதான் ரெண்டு மணி நேரம், கும்பகோணம் திருச்சி வர்றது. ஏழு மணிக்கு திருச்சி. திருச்சியிலேருந்து பிடிச்சேன், வண்டி இறங்கவே இல்லை. பெல்ட் எடுத்து என்ன செய்தேன், சக்குன்னு என்ன செய்தேன், பெல்ட் மாட்ட மாட்டேன். பெல்ட்டை மாட்டிட்டு நூற்றி அறுபது தான், நூற்றி அறுபது நூற்றி எழுபது.
ஏழு மணிக்கு நான் வண்டி எடுத்தேன்னா பன்னிரெண்டே காலுக்கு எங்கே வந்தாச்சு? நாகூர் ஜங்ஷன் வந்தாச்சு. பன்னிரெண்டரைக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. பன்னிரெண்டைக்கு வீட்டுக்கு வந்துட்டு இங்கேருந்து ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணேன், வந்து சேர்ந்துட்டேன். கிளம்பும்போது சொன்னேன், தஞ்சாவூரில் நம்ம ரிலேட்டிவ் ஒரு ஆள் இருந்தார், அவர் நம்மளை என்ன பார்த்து கொஞ்சம் கவனிச்ச ஒரு ஆள். அப்போ பன்னெண்டரைக்கு வீட்டுக்கு வந்து ஏன்னா வந்து வந்துட்டேன், வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேனே. அவர் என்ன டைம் பார்த்துட்டு, என்னடா பன்னெண்டரை எப்படி எப்படா வந்தா, எங்கே இப்போ எங்கே வந்து எப்படி வந்தான்னு கேட்டார். காரில் வந்தான்னு கேட்டார். அவர் கேட்க கேள்வி பாருங்க, அர்த்தம். நான் திருச்சியில் இருந்தப்போ எத்தனை மணி நேரம் ஆச்சு? ஒம்பதுலேருந்து பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டே கால், மூணே கால் மணி நேரத்தில் திருச்சியிலேருந்து எங்கே வந்துட்டேன்? எங்கே வந்துட்டேன்?
நாகர்கோவில்.
நாகூரில் வந்துட்டேன். அப்போ அது இல்லை, நான் எங்கே மாட்டோம்னா ஆள் அவுட்டு. ஆனால் எல்லாரும் சொல்லு என்னோட வண்டி ஓட்டினேன் வண்டி ஓட்டினேன்னு சொல்லி நம்மளும் பார்ப்போமான்னு சொல்லுது. அதுக்காக வண்டி அப்படி என்ன செய்யக்கூடாது, ஓட்டக்கூடாது. நம்ம வந்து அப்படி ஓட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன், ஓட்டக்கூடாது. நாமளும் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன செய்யணும், எல்லாருக்கும் என்ன செய்யணும், பிரயோஜனம் உள்ள வாழ்க்கையை என்ன செய்யணும், வாழணும். சும்மா ஸ்பீடாக பைக்கில் ஸ்பீடாக போகிறது பெரிய மேட்டர் இல்லை. வா நீ ஸ்பீடாக ஏன் என்னோட இறங்கியா ஓடு, ஓடி அவனோட என்ன செய் ஸ்பீடாக போ, அது ஒரு வீரம். நம்ம அப்படி தான் என்ன செய்யணும், ஓட்டத்துலேயும் இதுலேருந்து தான் நம்ம வீரத்தை காட்டணுமே தவிர பைக் ஓட்டத்தில் என்ன செய்யக்கூடாது. வீரத்தை காட்ட மாட்டீங்களா? கட்ட காட்ட மாட்டீங்களா? தூக்கி கையை ஹாய்.